அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வந்து வாழைப்பொத்தி வர வறுக்க போகிறேன். சட்டி வச்சு அடுப்பு போட்டுட்டு எண்ணெய் விட்டுட்டு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ளுறேன். அதோட வந்து கடுகும் சேர்த்துக்கொள்ளுறேன். கடுகும் போட்ட பிறகு இனி வந்து வெங்காயம், மிளகாய், உள்ளி எல்லாம் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். நன்றாக கலந்து கொள்ளுவோம் எல்லாத்தையும் போட்டுட்டு. இனி வந்து கொஞ்சம் செத்தல் மிளகாய் போட்டுக்கொள்ள போகிறேன். செத்தல் மிளகாயையும் வெட்டி போட்டுக்கொள்ளுவோம். வாழைப்பொத்தியில் வந்து இரும்பு சத்து இருப்பதால் வந்து இரத்த சோகையில் இருந்து கூட குணமாகலாம். சிறுநீரகத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது இந்த வாழைப்பூ. இதை வந்து நீங்கள் இடக்கிட சமைச்சு சாப்பிட்றது வந்து நல்லது. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுவோம். பொன்னுரமாக வெங்காயம் வந்ததும் வந்து இனி வந்து நான் கொஞ்சமாக அருவல் நுறுவல் செத்தல் மிளகாயும் வந்து சேர்த்துக்கொள்ளுறேன். செத்தல் மிளகாயம் போட்டு நன்றாக கலந்து போட்டு அதோட வந்து இனி வந்து நாங்கள் கொஞ்சம் தூள் வந்து போ சேர்த்துக்கொள்ள போகிறோம். தூளையும் போட்டு நன்றாக கலந்து கொள்ளுவோம். உரைப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இனி வந்து வாழைப்பொத்தி பூவை வந்து நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து பேக்கெட்டாயே நாங்கள் வாங்கினாங்கள், டீப் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள். மிகவும் சுவையாக இருக்கும். வேண்டி சமைச்சு பாருங்க, கட்டாயமே நல்லா இருக்கும். இனி வாழைப்பொத்தியையும் போட்டு வெங்காயத்தோடு நல்லா வதக்கி கொள்ளுவோம். எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி வதக்கி போட்டு இனி வந்து கொஞ்சமாக தேங்காய்ப்பு சேர்த்து கொள்ளுவோம். தேங்காய்ப்புன்னு நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் வச்சபடியாக கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அது நாங்கள் இப்படியே போட அது சுட சுட சூடேறி அப்படியே தேங்காய்ப்பு வந்து வாழைப்பொத்தியோடு சேர்ந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கோ. வாழைப்பொத்தி வர இந்த முறையில் நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ, நிச்சயமாக பிடிக்கும். Oviya T V-யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய் பாய்.